ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க மகர ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதரும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ளே போலாங்களா என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை கருத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி பழனி ஆண்டவா செந்தூர் வேலவா சீரும் போர் தளபதியே சேவல் கொடி ராஜாவே நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி கால முழுக்க கூடவே இருக்கணும் இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன் அதே மாதிரி இவங்களுக்கு ஒண்ணு நான் நீதான் ஐயா பொறுப்பு அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பழிக்க நீதான் ஐயா அருள் புரியணும் தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வைங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தாங்க போட்டுட்ருக்கோம் நிச்சயமாக நல்லதே நடக்கும் இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்பிக்கையோடு இருங்க பொதுவாகவே எவ்வளவோ கஷ்டப்பட்டு மாறி மாறி உழைச்சாலும் அதுக்கேற்ற ஒரு அங்கீகாரமோ அல்லது ஒரு மதிப்போ கிடைக்காத ராசியாக இவங்க இருக்காங்கன்னு சொல்லலாங்க வெளியில் பார்க்குறவங்களுக்கு வேணால் இவங்க ஜாலியாக இருக்கிற மாதிரி தெரியலாம் ஆனால் மதிப்பில்லாத ராசி இருந்தாலும் பரவாயில்ல பாசத்துக்கும் உண்மையான நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த தீராத துன்பத்தையும் சொல்ல முடியாத கஷ்டத்தையும் வெளியில யாருக்கும் தெரியாம மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க எவ்வளவோ அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சாலும் அதை வெளியில வெளிப்படுத்தாம பரவாயில்ல நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவ்வளவு அருமையான இவ்வளவு உன்னதமான நற்குணங்களை கொண்ட என் அன்பு மகர ராசிக்கார சொந்தங்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க எல்லாரும் நலமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்களை பார்த்தா இப்போ நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க மகர ராசிக்கார நேயர்களே கலங்காதீங்க உங்க வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழல் எல்லாமே பனிக்கட்டி போல கரைஞ்சு போக போகுதுங்க இருண்டிருந்த உங்களுடைய வாழ்க்கையே இனி வெளிச்சமாக ஒரு அருமையான வாழ்க்கையாக மாற போகுது குறிப்பாக சொல்லணுன்னா நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த திருமண தடை நீங்கி எல்லாமே நீ உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு சிறப்பான முறையில் திருமணம் நடக்க போகுதுங்க அதே போல் திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த மலலை செல்வம்னு சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் சீக்கிரமே கிடைக்க போகுதுங்க நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு நியாயப்படி வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து எந்த தடையும் இல்லாம பத்திரமா உங்க கையில வந்து சேர சேரப்போகுதுங்க மொத்தத்துல உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க போகுது உங்களுடைய உடல் நிலையும் கூட ரொம்பவே ஆரோக்கியமா சுறுசுறுப்பா இருக்க போகுதுங்க இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றத்தினால நம்மளுடைய மகராசிக்காரங்களுக்கு என்னென்ன லாபங்கள் நடக்கப்போகுது போகுது வரக்கூடிய அந்த வாய்ப்புகளை எப்படி

சீலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் உங்களை ஆட்டி படைக்க நினைச்சவங்க எல்லாம் இனி உங்களை பார்த்து ஆடி போயிடுவாங்க உங்க கண்ணு முன்னாடி நிக்கவே பயப்படுவாங்க உங்களுடைய எதிரிகள் எல்லாம் பயந்து போய் ஒளிந்து கொள்வார்கள் உங்களுடைய கௌரவம் சமூகத்துல தானாக உயரும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு உங்களுடைய முன்னோர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை நீங்க எந்த குறையும் இல்லாம ரொம்பவே சரியா செய்வீங்க இதனால எல்லார் மனதிலும் நீங்க நீங்க அதை இடம் பிடிப்பீங்க அடுத்ததாக உங்க ராசிக்கு இரண்டாவது வீட்டில் சுக்கர பகவான் இருக்கிறத னால உங்களுடைய அறிவு சும்மா பளிச்சுடுங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக சில சிக்கலான விஷயங்களை கூட அழகாக நயமாக கையாளுவீங்க உங்ககிட்ட ஒரு சிறந்த மன கட்டுப்பாடு இருக்கும் தேவையற்ற இச்சைகள் சஞ்சலங்கள் எல்லாம் உங்களை விட்டு தானாக விலகி போகும் மகர ராசிக்கு இந்த நேரத்தில் உடல் நலத்தில் மட்டும் சின்னதாக ஒரு பயம் இருக்குங்க ஆனால் பயப்பட வேண்டாம் அதுக்காக நீங்கள் தினமும் காலையில் கொஞ்சம் நடைப்பயிற்சி செய்யுங்க முடிஞ்சா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் அப்படி இல்லைன்னா சித்தர் ஜீவ சமாதி பீடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க மனசை எப்பவுமே ஒரு கட்டுப்பாடோட அமைதியாக வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்டில் சாமி கும்பிடும்போது தீப ஆராதனை செய்யும் சாதாரண கற்பூரத்துக்கு பதிலாக வாசனை மிக்க பச்சை கற்பூரம் பயன்படுத்தி தீபம் ஏத்துங்க அது வீட்டுக்கு அவ்வளவு நல்லது அதே போல் சனிக்கிழமைகளில் மறக்காம துளசி மாலை வாங்கி பெருமாளுக்கு சாத்துங்க மகராசிக்காரங்க எவ்வளவுக்கு எவ்வளோ பெருமாள் வழிபாடு செய்து செய்யறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது நடக்கும் உங்கள் கையிலிருந்து ஒரு துளசி மாலையாவது பெருமாள் கோவிலுக்கு போயிடணுங்க அப்போ தாங்க உங்கள் வாழ்க்கையில் நினச்சது நடக்கும் அப்படி நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் இந்த கெட்டதுங்க அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் அங்கே துளி கூட இடமே கிடையாதுங்க அடுத்ததாக ஒரு எளிமையான பரிகாரம் சொரக்காய் என்று சொல்லக்கூடிய அடுத்ததாக ஒரு எளிமையான பரிகாரம் ஓகேங்களா தேங்காய் வாங்கி அதை சுக்கு நூறாக உடைச்சி உங்கள் திருஷ்டியை போக்கிக்கலாங்க இதில் என்ன விசேஷம்னா நீங்கள் நிறைய சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா டெய்லி கூட ஒரு தேங்காய் உடைக்கலாம் தப்பில்லை இல்லை நாங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் தான் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா வாரம் ஒரு தேங்காய் குறிப்பாக சனிக்கிழமைகளில் உடைக்கலாம் இல்லைன்னா இப்போதைக்கு பணத்துக்கு ரொம்ப தட்டுப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க மாதம் ஒரு தேங்காய் அதுவும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு உடைக்கலாங்க தினமும் நெற்றியில் சந்தனம் வச்சுக்கோங்க முடிஞ்சா உடலையும் கொஞ்சம் சந்தனம் பூசிக்கோங்க இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்கும் இதனால் வரைக்கும் உங்களை வேண்டான்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் தான் வேணும் அப்படின்னு உங்களை தேடி வர போகிறாங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்கள் மனசுக்கு பிடிச்ச உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு கெட்ட மேளம் கொட்டும் திருமணம் நடக்கப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வீட்டில் தொட்டில் போகுது குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து வில்லங்கங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய பூர்வீக சொத்து பத்திரமாக உங்கள் கையில் வந்து சேரப்போகுதுங்க இனி உங்கள் வாழ்க்கையில் கவலை கண்ணீர் சோகம் அப்படிங்கிற துளி துளிக்கூட இடம் கிடையாதுங்க சந்தோஷம் மட்டும்தான் படித்து முடிச்சிட்டு ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றால் போல ஒரு நல்ல கௌரவமான வேலை கிடைக்க போகுது நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சீங்கனாலும் அரசு வேலை சரிங்க உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுகள் உங்களுக்கு இந்த நிச்சயமா கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில ரொம்பவே அருமையா இருக்க போகுதுங்க வரக்கூடிய நாட்கள் உங்க மனசில் இருந்த சின்ன சின்ன ஆசைகள் பெரிய கனவுகள் இது எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுது உங்களுடைய மனசுல இருநாள் வரைக்கும் இருந்த குழப்பம் நீங்கி தெளிவு அதிகரிக்க போகுது புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது மத்தவங்க பார்த்து இவனால இது முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க ரொம்ப அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி இந்த காரியத்தில் நீங்க ஜெயிச்சு காட்ட போறீங்க வெற்றி அடைய போறீங்க பழைய கவலைகள் எல்லாம் மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா குறைய போகுது குடும்பத்துல மறுபடியும் ஒற்றுமை ஏற்பட போகுது இதனால் வரைக்கும் புருஷ மொண்டாட்டிக்குள் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் பனி போல விலக போகுது மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க போகுதுங்க காது அந்த மூக்கு தொண்டை இதெல்லாம் வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க அதில் பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பிருக்கு அது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கைங்க உங்களுக்கு வந்து நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது பாதியிலே நின்று போன தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் மடமடவென நடக்க போகுதுங்க உங்களுடைய பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது கையில் காசு தங்க ஆரம்பிக்கும் அதனால் சேமிப்பு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரப்போகுதுங்க உடல் சோர்வு அசதி எல்லாம் குறைய போகுது உங்களுடைய உறக்கம் நிம்மதியாக சீராக இருக்க போகுதுங்க நல்ல உள்ளம் கொண்ட நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் தானாக உயரப்போகுதுங்க நீங்க வேலை பார்க்கிற இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க உங்களுடைய கற்றல் திறன் அதாவது புதுசா எதையாவது கத்துக்கணுங்கிற ஆர்வம் அதிகரிக்க போகுது குறிப்பா ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுதுங்க உங்க மனசுல இருந்த பயம் குறைய போகுது தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்க போகுது சுப ஒண்ணு ஒண்ணு பின்னால ஒண்ணு அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க அதே மாதிரிங்க நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் அது ஆன்மீக பயணமாக இருந்தாலும் சரி தொழில் பயணமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையப்போகுது போகுது வீண் செலவுகள் மருத்துவ செலவுகள் எல்லாமே குறைய போகுது உங்களால் தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியுங்க இதனால் உங்களால் மன அமைதி கிடைக்கும்ங்க உறவுகளில் ஒருவருக்கொருவர் புரிதல் அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க இவ்வளவு நாளாக நீங்கள் காத்துட்டு இருந்த உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடச்சே தீரும் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் உங்களை தேடி வரும் எதிர்காலத்தை பற்றின நம்பிக்கை அதிகரிக்கும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் என்றென்றும் நிலைத்திருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேறப் போகுது சுருக்கமாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி ஒரு தீர்வு கிடைக்கப் போகுதுங்க நம்ம ராசி மண்டலத்தில் பத்தாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க மகர ராசி இந்த மகர ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுங்க உத்ராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் பாதம் நான்காம் பாதம் திருவோண நட்சத்திரம் மற்றும் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பிறந்தவங்க மகர ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க நம்மளுடைய நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க எல்லாரும் மகர ராசிக்கு ரொம்பவே நெருக்கமா நட்பு ராசியா இருக்காங்க பொதுவாகவே மகர ராசியில பிறந்தவங்க வெளியில பார்க்க கண்டிப்பா இருந்தாலும் உள்ளுக்குள்ள மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க இவங்களுடைய அழக நயமான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் கூட கூடிய அளவுக்கு இவங்க கிட்ட ஒரு திறமை இருக்குதுங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா தனக்கு வேண்டப்பட்ட ஒரு நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க அவங்க கூப்பிடாமலேயே ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகர ராசிக்காரங்க முதலாவதா குடும்பத்தை எடுத்துக்கலாங்க இந்த காலகட்டம் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த ஈகோ பிரச்சனை கருத்து வேறுபாடுகள் எல்லாம் காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே நீயா நானும் பார்க்காம ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறாங்க சில பேர் நினைப்பீங்க ஐயோ எனக்கு திருமணம் ஆகலை முப்பது வயசு ஆயிடுச்சு தலைமுடி கூட நரைக்க ஆரம்பிச்சிருச்சு எங்களுக்கு திருமணம் நடக்குமானே தெரியலையே எங்கள் வாழ்க்கை இப்படியே போயிருமா எங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கவே நடக்காதா அப்படின்னு நீங்கள் ரொம்பவும் குழம்பிகிட்ருப்பீங்க அன்பு நேயர்களே உங்கள் குழப்பத்தை தூக்கி போற்றுங்க நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்த கடுமையான திருமண தடை நீங்கி உங்கள் வாழ்க்கையில் டும் டும் டும்னு திருமணம் நடக்கப் போகுதுங்க இன்னும் சில பேர் கல்யாணமாகி அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சுங்க குழந்தை பேரே இல்லைங்க போகாத கோயிலில் பண்ணாத பரிகாரம் இல்லை எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா இல்லை எங்கள் வாழ்க்கை இப்படியே வெறுமையாக போயிடுமா அப்படின்னு கவலைப்பட்டுட்ருப்பீங்க கவலைப்படாதீங்க அந்த முருகப்பெருமானின் அருளால் நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மழலை செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய கூடிய குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ் வழக்கு அப்படிங்கிற விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரப்போகுதுங்க நியாயம் ஜெயிக்கும் உங்க குடும்பத்துல இவ்வளவு நாள் அவங்களை மதிக்காம இருந்தவங்க குழந்தைங்க நீ உங்களோட சொல்படி கேட்க போறாங்க உன்ன மாதிரி ஒரு மகனை பெற்றதுக்கு நாங்க என்ன பாவம் பண்ணோமோ தெரியலேன்னு சொல்லி வருத்தப்பட்ட உங்க அப்பா அம்மா எல்லாம் இனி உன்ன மாதிரி ஒரு தங்கமான மகனை பெற்றதுக்கு நாங்க பெரிய புண்ணியம் பண்ணி இருக்கணும்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் விடுவாங்க அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது உங்க வாழ்க்கை கையில உங்களை உதறி தள்ளி போன உறவுகள் எல்லாமே இப்போ நீங்க தான் வேணும் அப்படின்னு உங்களை தேடி உங்க வீட்டு வாசலுக்கே வரப்போகிறாங்க பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளும் சச்சரவுகளும் காணாமல் போக போகுது உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து பத்திரமா போகுது மொத்தத்துல உங்க வாழ்க்கையே அமோகமா ராஜா மாதிரி இருக்க போகுதுங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க உங்களுக்குன்னு வர வேண்டிய சொத்தா இருந்தாலும் சரி உறவா இருந்தாலும் சரி உங்களுக்குன்னு அந்த கடவுளால எழுதப்பட்டது எதுவா இருந்தாலும் சரி அது மாத்த முடியாதுங்க உங்களுக்காக இருந்தத நிச்சயமாக எப்போ சேரணமோ அப்போ உங்கள் கிட்டே வந்து தாங்க சேரும் உங்களுடைய நல்ல எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க பலர் நாங்கள் படித்து முடிச்சிட்டோம் ஆனால் ஏற்ற வேலை கிடைக்கல எங்கள் வாழ்க்கை இப்படியே போனால் நாங்கள் எப்படி வாழ்க்கையில் முன்னேற முடியும் எங்கள் குடும்பத்தை நாங்கள் எப்படி காப்பாற்ற முடியும் கடவுளே எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க அப்படின்னு நீங்கள் தினமும் அந்த முருகரை வேண்டிக்கிட்டு இருப்பீங்க கண்டிப்பாக அந்த முருகர் உங்களோட வேண்டுதலை கேட்டுக்கிட்டு தாங்க இருக்கார் அதில் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்ற அவர் வந்துட்டாருங்க இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற வேலை நிச்சயமாக கிடைக்க போகுது அதுவும் உங்களுக்கு பிடிச்ச வேலை நல்ல கை நிறைய சம்பளத்தோட உங்களோட சொந்த ஊர்லேயே கிடைக்க போகுதுங்க ஏற்கனவே நீங்க அரசு வேலைக்கோ இல்லை தனியார் வேலைக்கோ போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு நல்ல சம்பள உயர்வு தருவாங்க கூடவே பதவி உயர்வும் தருவாங்க உங்க கூட வேலை செய்கிற சக ஊழியர்கள் உங்ககிட்ட ரொம்பவே சந்தோஷமா பாசமாக பழகுவாங்க மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்கள்ல உங்களை புகழ்வாங்க ஏன் உங்களுக்கு பரிசெல்லாம் கூட தருவாங்க ஓகேங்களா நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல இருந்து அனைத்து பிரச்சனைகளுமே காணல் நீராக இருந்த இடம் தெரியாமல் மறைய போகுது மொத்தத்தில் நல்லவே நடக்கும் நல்லது தான் நடக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பரிகாரம் சொல்கிற நீங்கள் பண்ணுங்கள் வெள்ளிக்கிழமைகள் தோறும் துர்க்கை அம்மனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு எலுமிச்சம் மலத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும் வரக்கூடிய வாய்ப்புகளை விட்டுறாதீங்க கெட்டியாக பிடிச்சிக்கோங்க வாழ்த்துக்கள் வாழ்க வளமோடு நலமோடு நன்றி வணக்கம்